Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம சட்டுன்னு டிப்புல போகலாமா? உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள டிப்பாக இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோவில் போகலாமா? ஜீன்ஸு பேண்ட்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஈஸியாக மடிக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டிப்பு சொல்கிறேன். ரெண்டாக மடித்து வச்சுக்கிறேங்க. மடிச்சுட்டு அந்த மூளை இருக்குல்ல, அந்த ரெண்டு மூளை, அதை வந்து நல்லா மடக்கிட்டு ஒரு கையில் மடக்கி கையை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் வந்து இந்த அளவுக்கு அந்த மடக்கிற அளவுக்கு ஒரு ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. அப்புறம் காலுக்கிட்டால் ஒரு இதை எடுத்து அந்த அந்த மடக்குனதுக்கு நேரம் அந்த மூலையில் மடக்கியிருக்கான் தெரியுமா, அதில் வந்து ஒரு வளவு வச்சு அதிலேயே மறுபடியும் இன்னொரு மடக்கு மடக்கிருங்க தலை இடுப்பில் உள்ளதை. அதுக்கப்புறம் கால் பகுதிக்கு வாங்க. வந்து அதை வந்து என்ன செய்யுங்க, ஒரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு, மூணாவது மடிப்பை கொண்டு போய் அதில் வச்சுருங்க. முடிஞ்சிருச்சா? ஒத்த கால் நீட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், அதில் வந்து இதை அப்படியே அப்படியே மடக்கி அப்படியே வைங்க. மடிப்பு வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த கால் நுனியை வந்து அந்த பேக்கெட் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே சொருவிடுங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எப்படித்தான் உங்கள் பசங்க கலைச்சாலும் இதை கலைக்க முடியாது. நல்லா நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பீரோவை திறக்கையில் அவ்வளோ நீட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஜீன்ஸ் பேண்ட்லாம் நீங்கள் இந்த மாதிரி மடித்து பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் பசங்க எப்படி தான் கலைச்சாலும் கலைக்கவும் முடியாது. நம்ம கை விட்டு எடுத்து எடு எடுக்க தொட்டிக்குமே இது கலையாது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? அப்போ அடுத்த டிப்புல போகலாம்.
நம்ம வந்து இயற்கையாக அப்பளப்பை வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவோம். அப்புறம் வந்து அடுப்பில் சுடுவோம். இது வந்து மைக்ரோ ஓவனில் எப்படி சுடலான்னு பார்க்கலாம். சும்மா அந்த தட்டில் நாலு அப்பளப்பு அதில் வைக்கலாம். நான் மூணு தான் வைக்கிறேன். இதில் வந்து அரை நிமிஷம் மட்டும் தட்டி விட்ருங்க. மீடியமில் தான் வச்சுருக்கிறேன். அரை நிமிஷம் தட்டி விட்டிங்கன்னா அது அரை நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஆனால் என்ன, இந்த இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு இதில் எவ்வளோ உப்பு போட்டிருக்காங்கன்னு கணக்காக தெரியுது. ஏன் டாக்டர் மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கிறது நம்மளுக்கு இதில் விளங்கும். ஓவரான உப்பாக இருக்குப்பா அப்பளப்பூவெல்லாம். சரியா? இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு அந்த உப்புடைய இது தெரியுது. ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி தாப்பா இருக்குது சுட்ட அப்பளப்பு. சுட்ட அப்பளப்பை நம்ம வந்து மைக்ரோவனில் மாடர்னாக செய்கிறோம், அவ்வளோதான். நான் இது வந்து இங்கே இருக்கிறவங்க மலேசியாக்காரவங்க உடைய வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி செஞ்சாங்க. அதோட தான் நானும் செஞ்சு உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சுட்ட அப்பளப்பு சாப்பிட்றேன்டா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நம்ம இப்போ டாய்லெட் க்ளீனிங் பண்ணுற டிப்பு உள்ள போகிறோம். அதுக்கு தேவை வந்து கோல்கட்டு பேஸ்ட்டு, அதாவது டூத் பேஸ்ட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்களேன்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீப்பானதும் ஓகே தான். ரொம்ப விலை கூட உள்ளதை நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு ஒரு கா கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு உங்களுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முள்ளு கரண்டி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த ப்ரெஸ் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறீங்களே, இது தூக்கி போடுற
டூத் ப்ரஷ்ஷு தான் இது. இது நம்ம நல்லா நெருப்பில் காட்டி நம்ம வந்து அதை வந்து வளைச்சி வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக உங்களுக்கு வந்து இது பண்ணும். கொஞ்சம் கா கப்பு தண்ணி ஊற்றிக்கிறங்க. இந்த மாதிரி வளைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை வந்து இந்த மாதிரி கே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா ஒரு கட்டி கூட உங்களுக்கு இருக்காது. ஒரு செகண்டில் உங்களுக்கு இது வந்து நல்லாவே நல்லா நுர வந்து நல்லா சூப்பராக வந்துடும்.
இந்த டூத் பேஸ்ட்டை நெருப்பில் கட்டி வளைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தூக்கி போட்ட டூத் பேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கிறலாம்ப்பா. சும்மா நெருப்பில் வந்து லேசாக மெழுகுவர்த்திலேயே இல்லை நெருப்புலேயே கட்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு இது பண்ணிடும். அதுக்கப்புறம்
ஓகே, தூள் உப்பு போடுங்க. இல்லைன்னா தூள் உப்பு நம்ம வந்து நல்லா பொடிசாக பொடி பண்ணி வச்சு அதை அதை போடுங்க. தூள் உப்பு ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது வந்து நம்மளுடைய டாய்லெட்டில் இருக்கிற பாக்டீரியாக்கள் எல்லாத்தையும் எடுத்துரும். உப்பு வந்து நம்மளுடைய உப்பு கரைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உப்புக்கு இருக்குது. அப்புறம் டூத் பேஸ்ட் வந்து விடாப்பிடியான அழுக்குகளை ஃபுல்லாக ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். உங்களுக்கு நம்பி செய்யுங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இன்னும் ஊற்றணும். இது நல்லா கரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு கட்டி கூட நம்மளுக்கு இருக்காது டூத் பேஸ்ட்டோட கட்டி. அந்தளவு சூப்பராக நல்லா நுறையா நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது நானூறு மில்லி தண்ணி நம்மளுக்கு தாராளமாக போதும். அப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுட்ரு போடுங்க. இல்லைன்னா அந்த பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட்டில் இருக்கும்ல, ரீனு ஏதாவது பேர்கள்லாம், ஏரியல் ஏதாவது பேர்கள்லாம் ஊரில் இருக்குல்ல, அது கூட இருந்தாலும் நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை போடலாம். உங்களுக்கு சின்ன பேக்கெட்டு வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு பேக்கெட்டை கொட்டிக்கிறலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போதும். அப்புறம் இப்படி பாட்டிலில் போட்டு நல்லா அந்த மூடியில் வந்து நல்லா ஓட்டை போட்டுக்கிறேங்க. இதை தொளிச்சு விட்டு தேய்ச்சிட்டீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு சூப்பராக கரைகள் எல்லாமே போயிடும். இதை வந்து லேசாக ஊற்றி விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தரையை தேய்ச்சிட்டு இதையும் தேய்ச்சிரட்டா முடிஞ்சிருச்சு வேலை. எவ்வளோ கரையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே போயிடும். உங்களுக்கு ரொம்ப கரையாக இருந்துச்சு அப்படின்னா வாஷிங் பவுடரை கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிறேங்க. ஓகே,
இந்த எல்லா இடங்களும் தேய்ச்சி விட்ருங்க. எந்தெந்த இடத்துல பீங்காங்கள் இருக்குதோ அந்த பீங்கா மங்கு, அந்த வெளியில் எல்லா பக்கம் ஓரம், அதோட மூடி, சிங்கு, ப்ளஸ் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையுமே இந்த பீங்காங்கள் இருக்கிற இடம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு டைல்ஸு மதில் கொட்டுற தை டைல்ஸையும் தேய்ச்சி விட்ருங்க. ஓகேயா, உங்களுக்கு அழுக்காக இருந்துச்சுன்னா டைல்ஸு மதிலுக்கு இருக்கிற டைல்ஸையும் தேய்ச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கலையே லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த அந்த ப்ரெஸ்ஸை வச்சு உங்களுக்கு அழுக்கு வந்து நல்லா சூப்பராகவே வெளியேறும். ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை, அழுத்திலாம் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கே உங்களுக்கு போதும். அவ்வளோதான். அப்புறம் சிங்கு சிங்கு கிட்டெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அந்த கொஞ்சமாக அந்த இது தண்ணியை இது பண்ணி அந்த அழுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டு பைப்பு பைப்பு எல்லா இடமுமே நல்லா சூப்பராகவே நல்லாவே தேய்ச்சி விட்ருங்க. ஓகே, இது தேய்ச்ச பிறகு இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தரையை என்ன செய்யணும், லேசாக தனியாக அந்த அந்த சோப்பு நம்ம செஞ்சுருக்கிற லிக்யூட்டை வந்து அந்த சொல்யூஷனை வந்து நல்லா தொளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து தேய்க்கிறேன்.
இந்த மாதிரி எல்லா இடமுமே சிங் ரெண்டு சிங்கு தேய்ச்சேன், ஒரு பீங்கான் கக்கூசு தேய்ச்சிருக்கு, அப்புறம் டைல்ஸ் தேய்ச்சிருக்கு. இன்னொரு டாய்லெட்டுக்கு நம்மளுக்கு இருக்குது, தாராளமாக போதும். இதுவே நீங்கள் இதுக்கு மட்டும் ஊற்றுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து மூணு மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும், கெட்டெல்லாம் போகாது. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம் அந்த இதை. ஓகேயா? இப்போ பத்து ரூபாய்க்கு ஒரு கொழுக்கட்டு வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து எத்தனை ஸ்பூன் இருக்குன்னு பார்த்து இந்த அளவுக்கு எல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ டாய்லெட் க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு ஈஸியாகவே நல்லாவே உங்களுக்கு வெளியாயிரும். இதுக்கப்புறம் விலை கூட உள்ள பொருள் நம்ம வச்சு நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். நம்ம கல் நம்ம டைல்ஸ் மதிலுக்குள்ள டைல்ஸ்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா அதெல்லாம் தேய்ச்சிக்கிறோங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு அழுக்கு வர வாய்ப்பு இல்லை. கீழே மட்டும் அந்த ரெண்டு கல்லுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து லேசாக அழுக்காக இருக்கும், அதை மட்டும் தான் எப்போவுமே தேய்க்கிறது. மேலே உள்ள டைல்ஸ் ஃபுல்லாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் வந்து தேய்க்கிறது. அப்புறம்
தரைக்கு வந்து நீங்கள் லைட்டாக தண்ணி தண்ணியை லேசாக தொளிச்சு விட்டுட்டு இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற லிக்விட்டை தொளிச்சு விட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி விட்ருங்களேன். இது வந்து உங்களுக்கு டாய்லெட் வந்து சீக்கிரமாகவும் தரை எல்லாமே காஞ்சிரும். ஓகேயா? இது ரெண்டு டாய்லெட்டுக்கு தாராளமாக நம்மளுக்கு போதும். பெரிய டாய்லெட் இருந்தால் நீங்கள் இந்த செய்கிறது ஒரு டாய்லெட்டுக்கு ஒரு பாத்ரூமுக்கு மட்டும்தான்ப்பா பத்தும். இந்த மாதிரி தேய்ச்சிருக்கேன். நம்ம வந்து வாஷிங் பவுடர் குறைச்சி போட்டதுனால நம்ம குறைவான தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அழுக்கு வந்து நல்லா சூப்பராகவே போயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு தரையும் சீக்கிரமாகவே காஞ்சிரும். அதுக்கு காரணம் வந்து நம்ம டூத் பேஸ்ட்டை போட்டிருக்கனால சீக்கிரமாகவே காஞ்சிரும். உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா அழுக்கு வந்து நல்லாவே வெளியாயிரும். நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே உங்களுக்கு சூப்பராக வெளியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டாய்லெட் கிளீனரை வச்சு. எசிட்டு பொருளை வந்து முடிஞ்ச அளவு போடாதீங்க. நம்ம சொல்லுவோம் இது லேசான எசிட்டு தான், அப்படி தான் இப்படி தான் சொல்லுவோம். அதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அடிக்கடி உங்கள் டாய்லெட் வந்து கரை பிடிக்குது, உப்பு தண்ணியில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு விட்டு நீங்கள் தேய்ச்சி கழுவிட்டினாலே உங்களுக்கு அந்த உப்பு கரை வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு உங்கள் டாய்லெட் உங்கள் பாத்ரூம் வந்து பாதிக்காது. இவ்வளோ தான். சரியா? இப்போ நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு, முடிஞ்சிருச்சு நம்ம டாய்லெட்டு க்ளீன் பண்ணுற வேலை. ஒரு நிமிஷத்தில் நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணோம். இதே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவி விட்ருங்க, முடிஞ்சிருச்சு. ஓகேயா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.